கணியன் பூங்குன்றன் ஒரே ஒரு பாடல், புறநானூற்றில் நானூறு பாடல், புற நானூறு. இந்த நானூறு பாடலில் ரெண்டு பாடல் இல்லாமல் போய்விட்டது. அது இல்லாமற் போனதற்காக நீங்களும் நானும் சோறு சாப்பிடாமலா இருக்கிறோம்? நாம் நானூறுமே இல்லை என்றாலும் கூட கவலை இல்லாமல் இருக்கும். ஆனால் ரெண்டு பாடல் போய்விட்டது. முன்னூத்தி தொண்ணூத்தி எட்டு பாடல்கள் இருக்கின்றன. இந்த முன்னூத்தி தொண்ணூத்தி எட்டு பாடல்களையும் நீங்கள் பார்த்தால் ஔவையாரே பதிமூன்று பாடல்களுக்கு மேல் அதியமானுக்காகவே பாடி புலம்பி இருக்கிறாள். புறநானூற்றிலேயே அதிகமாக பாடிய பெருமைக்குரியவள் பெண் ஔவைதான். மனதில் வைத்துக் கொள்ளுங்கள். யாதும் ஊரே யாவரும் கேளிர், தீதும் நன்றும் பிறர் தர வாரா. யோசியுங்கள். நம் மனித புத்தி என்பது என்ன? நான் அடிக்கடி சொல்வேன். இங்கிருந்து செல்லுகிற பொழுது அந்த கதவில் நாம் முட்டிக்கொண்டோம் என்று வைத்துக் கொள்ளுங்களேன். தெரியாமல் போய் அந்த கதவில் நான் முட்டிக்கொண்டேன் என்று எவனாவது சொல்லி என்றாவது பழக்கம் உண்டா? கதவு முட்டிவிட்டது, காலில் முள் தைத்து விட்டது. முள்ளா வந்து இவன் காலில் தைத்தது, இவன் போய் காலை அந்த முள்ளின் மீது வைத்து அழுத்தினான், அது தைத்தது. காலில் முள் தைத்தது, கதவு முட்டிவிட்டது. நீ ஏன் ஒழுங்காக படிக்கவில்லை? என் அம்மா அப்பா என்னை படிக்க விடவில்லை. நீ ஏன் உன் தொழிலில் வளரவில்லை? பல பேர் செய்த சூழ்ச்சியினால் நான் தொழிலில் வளர முடியாமல் போய்விட்டேன். இவனுடைய எல்லா விதமான வாழ்வியல் அணுகுமுறைகளுக்கும் அடுத்தவனை காரணமாக சொல்லியே தப்பிக்கிறான். அடுத்தவர்களை வைத்து பேசக்கூடாது. ஒரு அழகான ஜென் கதை உண்டு. ஒரு மிகப்பெரிய ஜென் குரு, அவர் தூரிகை எடுத்து ஓவியம் வரையத் தொடங்கினால் அதற்கு இணை சொல்ல இன்னொரு ஓவியத்தை இந்த உலகத்திலேயே பார்க்க முடியாது. அப்படிப்பட்ட குரு அவர். உலக புகழ்பெற்ற ஓவியங்களை தந்தவர். அந்த குருவுக்கு புதிதாக ஒரு சீடன் அன்றுதான் வந்து சேர்ந்தான். அவனுக்கு முன்னாலே இவர் ஓவியம் வரைவதற்கு உட்கார்ந்தார். வரைகிறார் வரைகிறார், அந்த ஓவியம் ஒழுங்காகவே வரவில்லை. வண்ணங்களை குழைத்து குழைத்து கூட்டி கூட்டி அவர் வரைகிறார், ஒழுங்காகவே வரவில்லை. சீடன் பார்க்கிறான் பக்கத்திலிருந்து, உலக புகழ்பெற்ற ஓவியங்களை எல்லாம் வரைந்தவர் இந்த மனிதர் என்று நாம் அறிந்து வைத்திருக்கிறோம். இன்றைக்கு இந்த மனிதன் வரைவதை பார்த்தால் வேறு எவனாவது வரைந்ததை இவன் காட்டி உலக புகழ் பெற்றிருப்பானோ? இவனுக்கு இவ்வளவு பெரிய ஆற்றல் இருப்பதாக தெரியவில்லையே, என்ன வரைகிறான்? கூட்டிக் கொண்டே போகிறான் குழம்புகளை, வண்ண குழம்புகளை, ஒன்றும் சரியாக வரவில்லையே. அவன் பார்த்து சிரித்துக் கொண்டே உட்கார்ந்திருந்தான்.
உடனே இருந்த வண்ணம் முழுவதும் தீர்ந்து விட்டது, வண்ண குழம்பு முழுவதும் தீர்ந்து விட்டது. சீடனை பார்த்து, சீடனே, நீ போய் இன்னும் கொஞ்சம் புதிதாக வண்ணக்குழம்பை எடுத்துக்கொண்டு வா என்று அனுப்பிவிட்டான். இதுவரையில் இருந்த வண்ணக்குழம்பை வைத்துக் கொண்டு இவன் என்னை கிழித்து விட்டான், இனிமேல் இதற்கு மேலும் வண்ணக்குழம்பை கொண்டு வந்து இவன் என்ன செய்ய போகிறான் என்று மனதிற்குள்ளேயே அவன் சலித்தபடி போனான். குரு சொன்னால் போக வேண்டும் அல்லவா? சீடன் போனான். இவன் போன பிறகு குரு அந்த ஏற்கனவே வண்ணக்குழம்பை போட்டு வரைந்திருக்கிறாரே, அதில் எஞ்சியதை வைத்துக் கொண்டு வரையத் தொடங்குகிறார். வண்ண குழம்போடு சீடன் திரும்ப வந்து பார்த்தால் அதுவரை உலகமே கண்டிருக்க முடியாத ஒரு அழகான ஓவியம் அவன் கண் முன்னாலே தெரிகிறது. என்னடா இது, அவனுக்கு ஆச்சரியமாகிவிட்டது. குருவே, இதை நீங்களா போட்டீர்கள்? ஆமா. நான் இருக்க வரை போட்டுக்கொண்டே இருந்தீர்கள், ஒன்றும் ஒழுங்காக வரவில்லை. நான் போய்விட்டு வருவதற்குள் எப்படி இப்படி ஒழுங்காக உங்களால் போட முடிந்தது? மகனே, நான் போடுகிற பொழுது இதுவரையில் தனியாகத்தான் போட்டிருக்கிறேன், அதனால் ஒழுங்காக என்னால் போட முடிந்தது. நீ இருந்தாயா? நீ பார்த்து என் ஓவியத்தை பெருமைப்படுத்த வேண்டும், புகழ வேண்டும் என்பதற்காகவே சிறப்பாக போட வேண்டும் என்று உன்னை நினைத்துக் கொண்டே போடத் தொடங்கினேனா, ஓவியமே வரவில்லை. நீ போன பிறகு எவனும் இல்லாத நிலையில் நான் மட்டுமே இருந்து எனக்காக போட்டேனா, ஓவியம் தானாகவே வந்துவிட்டது. இவ்வளவுதான் ஜென் கதை. அப்படி என்றால் என்ன பொருள்? ஊருக்கு வாழாதே. இந்த புடவை கட்டினால் எல்லா பெண்களும் நம்மை பார்ப்பார்களா? பார்த்து புடவை கட்டாதே. இந்த நகை போட்டால் அத்தனை கண்களும் நம் பக்கம் திரும்புமா? பார்த்து நகை அணியாதே. இந்த காரை வைத்துக் கொண்டிருந்தால் உலகம் நம்மை கௌரவமாக பார்க்குமா? அதற்காக கார் வைத்திருக்காதே. ஊருக்காக வாழ்வது என்று வாழ்க்கையை நீங்கள் பழகிக் கொண்டால் ஓராயிரம் துன்பங்கள் உங்களை தொடர்ந்து வரும். நீங்கள் வாழ்வது வாழ்வாகவே இருக்காது. உங்களுக்காக வாழ்வது என்று நீங்கள் முடிவெடுத்து விட்டால் நீங்கள் வாழுகிற ஒவ்வொரு தருணமும் வாழ்க்கை அழகாக மாறிவிடும். இதுதான் அந்த ஜென் சொல்வது. எனக்காக நான் வாழ வேண்டும். என்னுடைய விளைவுகள் என் செயலின் வடிவங்கள். நான் முள்ளை போட்டுக்கொண்டே போனால் திரும்ப வருகிற பொழுது அந்த முள் என் காலில் பட்டு ரத்தம் வரும். நான் மலரை தூவிக்கொண்டே போனால் திரும்ப வருகிற பொழுது அந்த மலர் என் உள்ளங்காலில் பட்டு ஒரு சுகமான சிலிர்ப்பை என் உடல் முழுவதும் தரும். வலி வந்ததும் என் செயலால், சுகம் வந்ததும் என் செயலால். எனவே என் வாழ்வும் என் தாழ்வும் என்னுடையது. தீதும் நன்றும் பிறர் தரவாரா.
என் தீமை என் செயலால், என் நன்மை என் செயலால் என்பதுதான் தத்துவம். இதை திருமூலன் படித்திருக்கிறான். இதை திருமூலன் படித்தான். இந்த கருத்தை அப்படியே எடுத்ததனாலேதான் தானே தனக்கு பகைவனும் நண்பனும் என்று சொன்னான். தன்னை அறிய தனக்கொரு கேடில்லை, தானே தனக்கு பகைவனும் நண்பனும். என்னை அறிய வேண்டும். நான் அடிக்கடி எல்லா மேடைகளிலும் சொல்கிறேன், உன்னை அறி. என்னை நான் அறிய வேண்டும் என்றால் என்ன செய்ய வேண்டும்? உள்முகமாக தேடல் நடக்க வேண்டும். நான் யார், என் உள்ளம் யார், என் ஞானங்கள் யார்? அப்படித்தான் மாணிக்க வாசகர் உள்முகமாக தேடினார், ஆண்டவனை கண்டார். உள்முகமாக தேட வேண்டும். நாம் எப்பொழுதும் வெளியே தான் எதையும் தேடுவோம். அவன் யார் என்று கேளுங்கள், ஒரு மணி நேரம் விளக்கம் கொடுப்போம். அவனுக்கே தெரியாது. அவன் செய்ததை அவன் மறந்திருப்பான், இவன் மறக்க மாட்டான். அவன் யார்? அவனா சொல்கிறேன் கேள். இவள் யார்? ரெண்டு மணி நேரம் சொல்வேன். சரியப்பா, நீ யார்? சரி, நான் யார் என்பது எனக்கு தெரியாமல் அவன் யார், அவள் யார், ஊர் யார் என்று பார்த்து பார்த்துத்தான் வாழ்வு பாழாகிறது. கணியன் பூங்குன்றன் சொன்னான், தீதும் நன்றும் பிறர் தர வாரா. இதை நாம் நெஞ்சிலே பொறித்துக் கொள்ள வேண்டும். என்னுடைய தீமை என் செயலால், என்னுடைய நன்மை என் செயலால், என் வாழ்வை நிர்ணயிப்பது என் செயல்தான். எனக்கு நண்பனும் பகைவனும் வெளியே இல்லை, என்னுள் இருக்கிறார்கள் என்ற உண்மை புரிய வேண்டும்.